ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ நமஸ்காரம். இன்றைய நாள் நாம் அனுபவிக்க போகின்ற க்ஷேத்திரம் திருப்பவழவண்ணம் அப்படின்ற க்ஷேத்திரம். இந்த பெருமாள் பவழம் போலேயே செம்மை நிறத்தோட சேவை சாதிக்க கொண்டு பெருமாள். இந்த பெருமாள் காஞ்சிபுரத்தில் பிரவாளேஸ்வர பெருமாளாக அழகாக சேவை சாதிக்கின்றார். பவழவண்ணம் அப்படின்னு கோவிலுக்கு பேர். பவழம் என்றால் என்ன? கோரல். கோரலுடைய வர்ணம் என்னது? ரெட்டு, செம்மை நிறம். இந்த பெருமாள் வந்து திரேதா யுகத்தில் செம்மை நிறத்தோட அழகாக சேவை சாதித்து கொண்டு வந்தார். இந்த பெருமாள் 4 யுகத்தில் 4 டிஃப்ரெண்ட் வர்ணங்களில் சேவை சாதித்தாராம். கிருத்த யுகத்துல ஸ்வேத்த வர்ணம் ஒயிட், திரேதா யுகத்துல செம்மை வர்ணம் ரெட்டு, துவாபர யுகத்தில் மாந்தளிர் பச்சை கிரீனிஷ், அண்ட் கலியுகத்தில் இப்பொழுது கருநீலமணி அந்த வர்ணத்தில் அழகாக சேவை சாதிக்கின்றார். And each of these colors symbolize something really important. கிருத்த யுகத்தில் பெருமாளுடைய சாத்வீக குணம், அவருடைய ஞான குணத்தை இந்த ஸ்வேத வர்ணம் காட்டுகின்றது. ஸ்வேத வர்ண பெருமாள் துவாபர யுகத்தில், திரேதா யுகத்தில் அவர் வந்து செம்மை நிறத்தில் சேவை சாதித்தார். செம்மை பவழவண்ண பெருமாள் தன் பக்தர்களை காப்பதற்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய பெருமாள். That's what this symbolizes. துவாபர யுகத்தில் மாந்தளிர் பச்சை பெருமாள் எங்கும் உள்ளான் அப்படின்ற ஆட்ரிபியூட், அவருடைய ஆட்ரிபியூட்டை எக்ஸ்பிளைன் பண்றது தான் இந்த மாந்தளிர் பச்சை. அதுக்கப்புறம் கலியுகத்தில் நம்ம எல்லோருக்கும் அவருடைய தயை ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நம்ம நிறைய பாப்பங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அந்த பெருமாளுடைய தயை ரொம்ப இம்பார்ட்டன்ட், நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏனென்றால் ஒரு ஒரு கரு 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 அப்படின்னு இருக்கக்கூடிய மேகம் தன்னுடைய மழையை பொழியும். அப்படியே கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய இந்த பெருமாள் அவருடைய மர்சி, அவருடைய தயா அப்படின்ற மழையை பொழிகிறார். சுவாமி தேசிகன் தயாசதகத்தில் எடுக்கின்றார். பிரபத்யேதம் கிரிம்பிராயா ஸ்ரீனிவாச அனுகம்பயா இக்ஷுசார ஸ்ரவந்தியேவ என்மூர்த்தியா சர்க்கராயத்தம். அவருடைய தயை அப்படின்ற அமிர்தம் வந்து கல்கண்டு போல கட்டியானா அது திருமலையா தான் இருக்கும் அப்படின்னு அழகாக சுவாமி தேசிகன் தயாசதகம் முதல் ஸ்லோகத்தில் எடுக்கிறார். இந்த இடத்தில், இந்த ஸ்தலத்தில் பிருகு மகரிஷிக்கும் அஸ்வினி குமார தேவதாளுக்கும் பெருமாள் பிரவாளேச பெருமாளாக சேவை சாதித்தார். இந்த க்ஷேத்திரத்தில் தாயார் ஸ்ரீயந்திரத்தால் பண்ணப்பட்ட பீட்டத்தில் அழகாக அமர்ந்து சேவை சாதிக்கின்றார். அப்பேற்பட்ட பச்சை வண்ண பெருமாள், ஸ்வேத வர்ண பெருமாள், கருநீலமணி வண்ண பெருமாள், பேர் பவழ வண்ண பெருமாள், இவர் போய் நம்ம எல்லோரும் போய் சேவிக்க வேண்டும் அப்படின்னு அடியேன் பிரார்த்தித்துக் கொண்டு முடித்துக் கொள்கின்றேன். நமஸ்காரம்.